ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். காந்தரோடு ஒரு பயணத்தில் விவேகானந்தர் இன்றைக்கி யாருக்கு கடிதம் எழுத போகிறாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். யாருக்கு அப்படின்னாக்கா, சிகாகோ சர்வமத மகாசபையில் சுவாமிஜி பெற்ற வெற்றிக்காக 1894 செப்டம்பர் 5ஆம் நாள் வந்து கல்கத்தா டவுன் ஹாலில் வந்து அவருக்கு ஒரு பாராட்டு கூட்டம் நடந்துச்சாம். அதோட தீர்மானங்கள் எல்லாமே வந்து சுவாமிஜிக்கு அனுப்பி வச்சாங்களாம். அதுக்கு பதிலாக அவர் வந்து அந்த பாராட்டு கூட்டத்தின் தலைவரான ராஜா பியாரி மோகன் முகர்ஜிக்கு ஒரு கடிதம் எழுதினாராம். அந்த கடிதத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? 1894வது வருடம் நியூயார்க்லேருந்து நவம்பர் 18ஆம் தேதி எழுதியிருக்காரு. என்ன எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அன்புடையர், கல்கத்தா டவுன் ஹாலில் சமீபத்தில் நடந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் வந்து சேர்ந்தன. என் நாட்டு சகோதரர்கள் அனுப்பிய அன்புரைகளும் கிடைத்தன. நான் செய்துள்ள மிக சிறிய சேவையை நீங்கள் பாராட்டியதற்கு எனது இதயபூர்வமான நன்றியை ஏற்றுக்கொள்ளுங்கள். தனி மனிதனானாலும் சரி, நாடானாலும் சரி, பிறருடைய கூட்டுறவை தவிர்த்து தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ளுமானால் வாழ முடியாது. இதை நான் முற்றிலுமாக நம்புகிறேன். எங்களிடம் தனிச்சிறப்பு உள்ளது, தனி கொள்கை உள்ளது. நாங்கள் மிகவும் புனிதமானவர்கள் என்றெல்லாம் தவறாக கருதி கொண்டு தங்களை தனிமைப்படுத்தி கொள்ள முயன்ற போதெல்லாம் அழிவே அதன் விளைவாக இருந்தது. பிறரை வெறுப்பதையே அஸ்திவாரமாக கொண்டதான ஆச்சாரம் என்ற சுவரை சமுதாயத்தை சுற்றி எழுப்பியதுதான் இந்தியாவின் வீழ்ச்சிக்கும் சீரழிவிற்கும் ஒரே பெரும் காரணம் என்றுதான் என் மனதிற்கு படுகிறது. அன்று சுற்றிலும் இருந்த பௌத்த நாடுகளுடன் இந்துக்கள் தொடர்பு கொள்வதை தடுப்பதே அதன் உண்மையான நோக்கமாக இருந்தது. இந்த முயற்சியின் தவிர்க்க முடியாத விளைவு என்ன? பண்டைய இனங்களின் முன்னணியில் இருந்த நமது பாரத இனம் இப்போது ஏதோ பழங்கதையாகிவிட்டது. பிற நாடுகளிடையே ஏளனத்திற்குரிய ஒன்றாகிவிட்டது. பண்டைய மற்றும் இன்றைய நவீன முறையிலான வாத பிரதிவாதங்களாகிய போர்வையை போர்த்தினாலும் என்னதான் மறைக்க முயன்றாலும் உண்மை உண்மைதான். மேலும் பிறரை வெறுக்கின்ற யாருக்கும் சீரழிவு என்பது தவிர்க்க முடியாதது என்ற அறநெறி கோட்பாட்டையும் இது விளக்குவதாகவே அமைகிறது. நம் முன்னோர்களே இந்த அறநியதியை முதன் முதலாக கண்டுபிடித்து வெளியிட்டனர். அதே வேளையில் இந்த நியதிக்கு மாறாக நடப்பதன் விளைவிற்கும் நாமே கண்கூடான உதாரணமாக இருக்கிறோம். கொடுப்பதும் எடுப்பதுமே நியதி. எனவே இந்தியா மீண்டும் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டுமானால் தனது பொக்கிஷங்களை வெளியே கொண்டு வந்து உலக நாடுகளுக்கெல்லாம் அவற்றை வாரி இறைக்க வேண்டும். பதிலாக மற்றவர்கள் தருவதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். இது மிகவும் அவசியம். விரிவது வாழ்வது, சுருங்குவது சாவு. அன்பு வாழ்வு, பகை சாவு. மற்ற இனத்தினரை வெறுக்கத் தொடங்கிய அன்றே நாம் சாகத் தொடங்கிவிட்டோம். மீண்டும் நாம் விரியாமல் அத்தகைய வாழ்வை மேற்கொள்ளாமல் இருப்போமானால் நமது அழிவை எதனாலும் தடுக்க முடியாது. எனவே உலகின் எல்லா இனத்தினருடனும் நாம் கலந்து பழக வேண்டும். வெறும் மூட நம்பிக்கை மூட்டைகளாக, சுயநலப் பொதிகளாக உள்ள நானும் அனுபவிக்க மாட்டேன், உன்னையும் அனுபவிக்க விட மாட்டேன் என்பதையே வாழ்க்கையின் ஒரே நோக்கமாக கொண்டுள்ள நூற்றுக்கணக்கானோரை விட அயல்நாடுகளில் பயணம் செய்கின்ற ஒவ்வொரு இந்துவும் தனது நாட்டிற்கு நன்மையே செய்கிறான். மேலை நாட்டினர் எழுப்பியுள்ள தேசிய வாழ்வாகிய மகோன்னதமான கட்டிடங்களை குணக்குன்றுகளான மாமனிதர்கள் என்கின்ற வலிமை மிக்க தூண்கள் தாங்கி நிற்கின்றன. அத்தகையோர் பலரை உருவாக்குகின்ற ஆற்றல் பெறும் வரை இந்த நாடும் அந்த நாடும் ஆற்றல் மிக்கவையாக உள்ளன என்றெல்லாம் குமுறி புகைவதில் எந்த பயனும் இல்லை. மற்றவர்களுக்கு சுதந்திரத்தை வழங்க தயாராக இல்லாதவன் சுதந்திரம் பெற தகுதி உள்ளவனா என்ன? தேவையற்றதற்கெல்லாம் குமுறுவதிலும் கொந்தளிப்பதிலும் ஆற்றலை வீணாக்காமல் அமைதியாக ஆண்மையுடன் வேலை செய்வோம். ஒன்றை பெறுவதற்கு உண்மையான தகுதி உடையவன் அதை பெறாமல் தடுத்து நிறுத்த இவ்வுலகில் எந்த சக்தியாலும் முடியாது என்பதை நான் பரிபூரணமாக நம்புகிறேன். நமது பழம்பெருமை மகத்தானது, சந்தேகமில்லை. ஆனால் எதிர்காலம் இன்னும் மாண்புடையதாக இருக்கும் என்பதை நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி ஆகியவற்றில் சங்கரர் நம்மை நிலைநிறுத்திருக்க செய்வாராக. தங்கள் நம்பிக்கையுள்ள விவேகானந்தா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காரு. இந்த கடிதத்தை படித்த உடனே எனக்கு ஒரு யோசனை தோணியிருக்கு. அந்த யோசனை என்ன அப்படிங்கிறத சுகிநிகேதனத்துக்கு வாங்க பார்க்கலாம். பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.